ஏங்க, போறதுக்கு முன்னாடி இந்த குப்பை தரங்க, அப்படியே போட்டுட்டு போயிருங்க.
உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு வெளியில கிளம்பும் போதான் குப்பையை தூக்கி கையில கொடுக்குற.
ஆ, அப்ப என்ன செய்ய, குப்பையை தூக்கி பீரோல வச்சுக்கவா? என்னங்க குப்பையை தூக்கி கீழே போட்டு போங்கன்னா இல்லாத பேச்ச பேசுறீங்க.
ஏண்டி எனக்கே பாதி ஞாபகத்துக்கு வருது, பாதி ஞாபகத்துல இருக்க மாட்டுது. குப்பையை தூக்கிட்டு நேரா நான் ஆஃபீஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டேன். அங்கே ஒரே சிரிப்பா சிரிக்கிறாங்க.
அது உங்க பிரச்சனைங்க. உங்களுக்கு ஞாபகம் மறதி இருந்தா நான் என்ன செய்ய? போங்க, போகும்போது குப்பைய ரோட்ல தூக்கி வீசிட்டு கிளம்புங்க.
சரி சரி குடு. அப்புறம் கிளம்பலையா?
எங்க?
என்னடி தங்கச்சிக்கு முடியாம இருக்குங்கிற, எங்க நொங்கங்கிற?
ஆமா, அவளுக்கு முடியாட்டியாலும் அங்கே போய் நான் தான் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. எனக்கு முடியாட்டிலும் அவன் என்ன பார்க்க வந்தா நான் அவளுக்கு தான் வேலை பார்க்க பார்த்து கொடுக்க வேண்டியதா இருக்குது. என்னத்த செய்யறது, போங்க. என்னைக்கு நேரம் கிடைக்குதா நீ பார்த்துட்டு போவேன்.
என்னைக்கு நேரம் சும்மா தானே இருக்கிற வீட்டுல.
ஆமாங்க, காலை ஆட்டி ஆட்டிக்கிட்டு சும்மா தானே கிடக்குறேன். அதனால உங்களுக்கு வாய் இன்னாருக்கு நீளுது உங்களுக்கு. போங்க அங்கிட்டு, என்னைக்கு நேரம் கிடைக்குதா அன்னைக்கு போய்க்கிறேன்.
இதே உன் வீட்டு ஆளா இருந்தா காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடி இருப்ப.
இந்தாருங்க, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு கடுப்பை கழிப்பாதீங்க, ஓடிடுங்க அப்படி. நீ என்னடா காலையிலே எந்திரிச்சு நிக்கிற?
இல்லம்மா, அவளுக்கு கொஞ்சம் முடியலங்கிறா.
ஏன் என்னவா?
ஜுரமா, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலான்ட்டு.
அதானே பார்த்தேன், என்னடா ரெண்டு நாள் ஆகுது இன்னும் உன் பொண்டாட்டிக்கு எங்கேயும் நோவை காணமேன்னு பார்த்தேன். போடா அங்கிட்டு, ஏதாவது கசாயம் கசாயம் வச்சு குடிக்க சொல்றா.
சொல்லிட்டேம்மா, ஆனா.
என்னடா ஆனா ஊனான்னு இழுக்கிற, போடா அங்கிட்டு. அவ சொன்னாலாம் இவனும் எந்திரிச்சு வரான் பாரு, போ அங்கிட்டு. பொண்டாட்டிய கண்ட ஒரு ஆட்டம் தான் ஆடுவாங்க. இதோ நம்மளுக்கும் வந்து ஒன்று சேர்ந்து இருக்குது, எதற்கும் உதவாதது.
இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
ஒன்றும் இல்லை சாமி, வெளியில இருக்கிற ரெண்டு குப்பை கவரை கரெக்டாக குப்பை தொட்டியில போட்டுட்டு போனா போதும், போங்க.